ரிமூவ் பண்ணி கொடுக்கும்.
லாவுக்கா இருக்காங்களே அப்படி இந்த இதுல பத்திரமா வச்சுக்கணும்.
பயங்கர சுட்டி இந்த ரெண்டு பேரும்.
இது எப்படி அது இதுல வந்து எப்படி பாக்டீரியா இல்லைன்னு கண்டுபிடிப்பீங்க?
இதுல பாக்டீரியா இல்லைன்னு எப்படி கண்டுபிடி?
இதை கண்டுபிடிக்காத நீங்க யாராவது தும்மலா இருமலா அப்ப அதுக்குள்ள போயிருக்கும்ல, நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அதனால தானே பேக் பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம.
பேக் பண்ணுவீங்க, செஞ்சுட்டு இருக்கையில பேக் பண்ணி அதுக்குள்ள விட்டா செய்வீங்க.
ஆ, அதுக்கு தான் வந்து ஹசார்ட் சேஃப்டி அனாலிசிஸ் அப்படின்னு ஒரு ப்ரொசீஜர் நம்ம ரீட் பண்ணியிருப்போம் மேனுஃபேக்சர் பண்ணும்போது, ஓகேவா?
ஆ, இது
அது பண்ணும்போது என்னன்னா மாஸ்க் போட்டிருப்போம், தலைக்கு மாஸ்க் போட்டிருப்போம், கைக்கு வந்து க்ளவுஸ் வேர் பண்ணியிருப்போம், ஓகேவா? ஃபுல்லாக ரூம் ஃபுல்லாக ஸ்டெர்லைஸ்டாக இருக்கும்.
ஸ்டெபிளைஸ்டா?
ஸ்டெர்லைஸ்டா ஸ்டெர்ல அதுதான் ஸ்டெர்லைசேஷன்.
தூசி விழுந்துருச்சுன்னா
ஸ்டெர்லைசேஷன்னா என்ன சொல்லுவாங்க?
ஒரு தூசி கூட இல்லாம எப்படி இருக்கும்?
ஹாட்டா, அதான் ஹாட்டான ஏரை வந்து பாஸ் பண்ணுவாங்க ரூம் ஃபுல்லாக. ஸோ ஸ்டெர்லை
வேர்க்காது உங்களுக்கு?
எப்படி சொல்றது, அதுலேயே இருந்து பழகிடுச்சு.
ஆ, முதல்ல போகல உங்களுக்கு வேர்க்கிறது ஒழுகிருக்கும்ல.
ஆ, ஃபர்ஸ்ட் டைம் அப்படிதான் இருக்கும். எல்லாமே கஷ்டமா தான். ஸ்டார்டிங் எப்பயுமே கஷ்டமா. எல்கேஜி போகும்போது அழுதுருப்பீங்கல்ல, ஏன் நீங்க அழுகலையா? ஜாலியாக போயிட்டு ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது நீங்க நிஜமா அழுகலையா?
ஜாலியா இருக்கும், நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. ஆனா லேசா கண் கலந்துச்சு, ஆனா ஒரு
ஆ, அதுதான் சொல்றேன், ஸ்டார்டிங் லேசா கஷ்டமா இருக்கும், அப்புறம் சரியாயிடும், அவ்வளோதான்.
நான் சொல்றதே காப்பி பண்ணாதீங்க.
நான் காப்பிலாம் பண்ணல, நான் ஜஸ்ட் நடைமுறை தான் சொன்னேன். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது கஷ்டமா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
கஷ்டம் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது.
ம், லைட் அதுதான் சொல்றேன், மைல்டா இருக்கும். நம்மளுக்கு பிடிச்ச எந்த ஒர்க்குமே நம்ம பிடிச்சி பண்ணோம் அப்படின்னா ஸ்டார்டிங் கஷ்டமா இருக்கும், அப்புறம் போக போக பழகிடும்.
பிடிச்ச பிடிச்சி பண்ண எனக்கு கஷ்டமா இருக்கு.
அதுதான் சொல்றேன் நானும், எனக்கும் பிடிச்சி பண்றதுனால எனக்கு கஷ்டமா தெரியல.
பிடிக்காம பண்ண
ஓகே, சமாளிச்சிட்டேன்னா உங்களை?
நீங்க சமாளிக்க முடியாது.
சரி, ஓகே, ஆஸ்க் பண்ணுங்க, என்ன கேளுங்க, நான் சொல்றேன்.
அப்ப அப்ப அண்ணன் நீ ரெட் கலர் நான் இருக்க, நீ பாதா கலர். ஆமா, நீ இது இது என்ன?
அது வந்து நலங்கு மாவுல பண்ண சோப்பு, ஒயின், ரெட் ஒயின்.
இது எறும்பு வராது, எறும்பு வராது.
வராது வராது, எறும்பு வராது.
இது எப்படி சொல்றீங்க? பாத்ரூம்ல வச்சிருக்கோம் நம்ம, சப்போஸ் அதை வச்சிருக்கோம்.
ம், இதுல கீ எல்லாம் கிடையாது எறும்பு வர்றதுக்கு. டேஸ்டிங் ஐட்டம்ஸ் எதுவுமே இல்லை. Because கிளிசரின் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால எறும்பு வராது.
அப்பா பேர் என்னன்னு சொல்லுங்க.
ஒயின்ல பண்ணது, ரெட் ஒயின்ல பண்ணது. குப்பை மேனி.
குப்பை மீன் அப்படின்னா
யா, அது வந்து அது ஒரு அது மெடிக்கல் பர்பஸ் நிறைய அதில் இருக்கு. டாங்கி மில்க்.
டாங்கி அந்த கழுத பால்
ம், ஆமா, கழுத பால்ல தான் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு, ஸ்கின் பெனிஃபிட்ஸ் இருக்கு.
என்னென்ன பிரச்சனை?
ஓ, அதாவது டேன் ரிமூவ் பண்ணும், ஏஜிங் கம்மி பண்ணும், அண்டர் ஐ ரிமூவ் பண்ணும், டார்க் ஸ்பாட்ஸ் ரிமூவ் பண்ணி கொடுக்கும், பேச்சஸ் வராது, இது எல்லாமே அதில் இருக்கு.
இது இந்த சோப் என்ன பண்ண?
க்ளோயிங்காக red wine, red wine intake பண்ணுவாங்க தெரியுமா, குடிப்பாங்க, ஞாபகம் இருக்கா? திராட்சை பழச்சாறு, அதாவது ரொம்ப நாள் ரொம்ப டேஸ் வந்து பழசாக்கி நம்மளுக்கு கொடுக்குறதா ஒயின்னு சொல்லுவாங்க திராட்சையை. அதுல இருந்து எடுத்த சாறுல பண்ணதான் இது.
இது இதுல வந்து இதான் எடுத்துட்டு வந்து எடுத்துக்கோ. அது இதெல்லாம் வேணும். இது வேற லாஸ்ட். சப்போஸ் இது எப்படியோ எப்படியோ சப்போஸ் கவர்ல கிழிஞ்சிருக்கு, அந்த பாக்டீரியா தெரியாம வாங்கி
ம் ம் கவர் கிழிஞ்சிருந்தா தானே நான் கொடுக்க மாட்டேனே, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நான் சப்போஸ் சப்போஸ்னா அது நான் கொடுக்கும்போது ஃபினிஷிங்காக தான் கொடுப்பேன்.
சப்போஸ் தெரியாம இத்தினோண்டு கீழே விழுந்திருந்தது.
அது வந்து அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணும்போது ஏதாவது ஆச்சுன்னா அது உங்களோட இஷ்யூ தானே.
இங்கதான் ஓட்டையா இருக்க பாருங்க. இதுங்க சும்மா புளி இருக்கு, புளி.
ம்,
சப்போஸ் சப்போஸ் நான் சொல்றேன்.
இல்லைங்க, அது ஹேண்ட்மேடு தானே தங்கம். அது சின்ன சின்ன இது இருக்கு,
ஓ, சப்போஸ் இருந்ததுன்னா
சப்போஸ்
பட் நேச்சுரலாக இருக்கிறது
நான் எக்ஸ்சேஞ்ச்
உள்ள
உங்களுக்கு
பண்ணி கொடுத்துருவேன்.
ஹேண்ட்மேடா பண்ணீங்களா?
ஆமாப்பா.
அப்ப நான் இந்த ஷேப்புக்கு நீங்களே ஹேண்ட்மேட்
எங்கடா இங்கே இருக்குங்க.
ஆ,
எப்படி ஷேப்
டை வச்சு கட்
மோல்ட்ல தானே ஊத்தி?
மோல்டு இருக்கு, மோல்டு இருக்கு.
பண்ணிடுவாங்க மோல்டு.
ஆ,
ஆ, மோல்டு தான் வந்து ஷேப் வந்து ஹேண்ட்மேடாக கொண்டு வர முடியுமா?
இதெல்லாம் நீங்க தானே சொன்னீங்க.
அதுக்கு நான் பிளாஸ்டிக் மேனுஃபேக்சரிங் படிக்கணும்.
டப்பா நீங்க எங்க இருந்து வாங்குனீங்க?
நோ நோ, டப்பாஸ் எல்லாம் வந்து கடையில்.
அது கிளீனா இருக்குமா?
ஆ,
இது என்னன்னு சொல்லுங்க.
இருக்குங்களா?
வாஷ் பண்ணிட்டீங்களா?
இருக்குங்களா?
வாஷ் பண்ணி தான் யூஸ் பண்ணுவோம்.
நீட்டா வாஷ் பண்ணுவீங்களா?
ஸ்டெர்லைசேஷன் பண்ணி தான் யூஸ் பண்ணுவோம்.
இது கூட என்னன்னு சொல்லு, இது என்னன்னு சொல்லுங்க.
மூடி ஷாம்பு ஷாம்பு.
மூடி, இந்த மூடியில திரும்ப தூசி இருந்தா கூட அழுக்கு தானே?
ஆமாம், அழுக்கு தான்
தூசிலாம் பார்த்து போடுவோம்.
அதான் ஸ்டெர்லைஸ் பண்ணிடுவாங்கடா.
நாங்கள் அதை ஸ்டெர்லைசேஷன் பண்ணி தான் கொடுப்போம்.
ஓகேங்களா?
ஓகே
அம்மா அப்பா ஒண்ணு என்ன சொல்லுங்க. ஒண்ணு
வேணுமா?
ஓகே தாங்க. Fifteen rupees, fifteen
ஒண்ணு
எவ்வளோ? எது வேணும்?
rupees one ஒன்று fifteen rupees.
எது வேணும்? இது எடுத்துக்கிறீங்களா? க்ரீன் எடுத்துக்கிறீங்களா?
இது எக்ஸாம்பிளுக்கு இதுதான்.
தங்கம் it's okay.
Ah okay, this one you take this one.
இந்த green colour எடுத்துக்கிறீங்களா?
நான் செக் பண்ணி தானே கொடுப்பேன்.
நானே செக் பண்ணி தான்.
ம், நீங்களே செக் பண்ணுங்க.
கிரீன்
குப்பை மேனி.
குப்பை மேனினா
ஆ,
எது வேணும் உங்களுக்கு?
எனக்கு குப்பை மேனி வேணும் சாப்பிடுறது.
ஓகே, உனக்கு என்ன வேணும்டா?
ஸ்மெல் படி எடுப்பேன்ப்பா.
சோப் எடுத்துட்டு போயிட்டாரா?
எங்க போயிட்டேன்? நீங்களும் ரெண்டாக எடுத்துக்கிறீங்களா?
ஓகே, நீங்க எடுத்துக்கிட கூடாது உங்ககிட்ட.
எடுக்கல.
ப்ராமிஸ்.
ஆ பாருங்க.
வேணும் நீங்களே வாங்கிக்கோங்க. இத்தனை இருக்குல்ல.
Cute daughter sir, cute daughter.
என்னங்க?
நீங்களும் நல்லா செஞ்சிருக்கீங்க.
How how much you want? How many you want?
All the best.
Thank you so much.
நல்லா பண்ணிருக்கீங்க.
What is your name?
Anjana.
Very good.
என்ன திடீர்னு இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிச்சிட்டீங்க?
உங்க பேரு? உங்க பேரு? சாரி, சரி, தமிழ்லயே பேசுங்க. தாய் தமிழ்லயே பேசுங்க. உங்க பேரு?
ஆராதனா.
Aradhana. Very good, nice name.
நல்லா இங்கிலீஷ் பேசுறீங்க.
Thank you.
கூடுதல் கவரில் போட்டு கொடுத்துருவாங்க.
க்ளீனாக இருக்கா? நீட்டாக இருக்கா? ஸ்டெர்லைஸாக இருக்கா? You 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 need to check. இது வேணுமா? செக் பண்ணிக்கலாமா?
கீழே ஒன்று.
Okay,
okay தாங்க, இங்கிலீஷ் அப்போ அம்மா கொடுத்துருங்க.
அம்மா கூப்பிடுறாங்க.
சரிங்க, வாங்கிக்கோங்க. சரி, தேங்க்யூங்க.
Thank you.
thank you so much. Please make a call. Call பண்ணுங்க, ஓகேவா? யூஸ் பண்ணி பார்த்துட்டு, ஓகேவா?
கண்டிப்பா உங்களுக்கு.
Thank you.
இது யார் நம்பர்? உங்க நம்பர் தானே?
இல்லைன்னா கொடுத்துருக்கேன் அப்பா.
கார்டு கொடுத்துருக்கேன்.
அதுதான்.
பார்த்து பார்த்துடா.
இதெல்லாம் நான் வச்சுக்கோ. சோப் பண்ண.